மேற்கு ஆப்பிரிக்க நாடான பர்கினோ பசோவில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் இருநூறு பேர் பலியாகியுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பர்கினோ பசோவில் கடந்த செப்டம்பர் மாதம் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. அதேவேளை அந்நாட்டில் அல் கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் போன்ற தீவிரவாத அமைப்புகளும் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இந்த தீவிரவாத குழுக்கள் பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றன. அத்தீவிரவாத குழுக்களை அழிப்பதற்கு பாதுகாப்பு படையினருக்கு உதவியாக அரசுக்கு ஆதரவான குழுக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்று முன்தினம் பர்கினோ பசோவின் பர்சலோகோ மாகாணம் கயான் நகருக்குள் புகுந்த தீவிரவாதிகள் அங்கிருந்த பொதுமக்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இத்தாக்குதலில் இருநூறு பேர் பலியானதோடு நூற்றி நாற்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு இத்தாக்குதல் சம்பவத்திற்கு அல் கொய்தா தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் இதுவரை ஐந்து தசம் இரண்டு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தினால் இதுவரை இருபது பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. பங்களாதேஷில் உள்ள மக்கள் தங்குமிடம், உணவு, சுத்தமான நீர் போன்ற அடிப்படை வசதிகளின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல வீதிகள் வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளமையினால் போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிக்கல் நிலை தோன்றியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அனைத்து உதவிகளையும் அந்நாட்டு அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்தோனேசியாவின் வடக்கு மலுகு மாகாணம் டெர்னேட் தீவில் பெய்து வரும் கனமழையால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. குறிப்பாக ருவா எனும் கிராமத்தில் உள்ள பல்வேறு குடியிருப்புகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. மேலும் அங்கு பிரதான வீதி மற்றும் கிராமத்திற்கான தரைவழி தொடர்பும் துண்டிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த கிராமத்தில் உள்ள பல வீடுகள், கட்டிடங்கள் சேற்றில் புதைந்த நிலையில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை பதினோரு பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.